கேபிஒய் பாலா பல நாட்களாகவே இந்த பேரை வந்துட்டு இணையதளத்துல தேடப்படுறதை பார்க்க முடியுது. எங்க பார்த்தாலும் பாலா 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 பாலா. அப்படி இருக்கிற பட்சத்துல பல பேர் இப்போ பாலாவுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு வராங்க. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பத்திரிகையாளர் உமாபதி வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது கொஞ்சம் நக்கலா பதில் சொல்லிட்டாரு.
என்னமோ பேசுறாங்க, கதை கட்டுறாங்க. ஆதாரத்தை கேட்டால் அசிங்கப்பட்டு போய் நிற்கிறார்கள்.
பி பாலாங்கிறவன் பயங்கரமான ஆபத்தானவன், திடீர்னு தமிழ்நாட்டில் முப்பது இடத்துல குண்டு வெடிச்சதுன்னா அதுக்கு அவன் தான் காரணங்கிற அளவு.
நான் ஒண்ணு கேட்கிறேன், கருப்பு பணம் வைத்திருக்கிற அமைச்சர்களை இந்த ஜேர்னலிஸ்டுகள் போய் கேட்பாங்களா? கருப்பு
பாலா போல் ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்கிற நபர்களை நம்ம ஓயாம கூட்டிக்கிட்டே இருந்தோம்னா எனக்கு எதுக்குன்னு போயிடுவான்.
அப்ப கேபிஒய் பாலாவை தொடர்ந்து திட்டமிட்டு அழித்தொழிப்பதற்கான முக முயற்சியை இவங்க பண்றாங்க. நான்
பாலா வந்து சர்வதேச குற்றவாளி, சர்வதேச கைக்கூலின்னு சொல்ற அளவுக்குலாம் இங்க ஒண்ணுமே நடந்தில்லை.
கருப்பு பணமா கொள்ளை கொள்ளையா கோடி கோடியா கொள்ளையடித்து வைத்திருக்கிற இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள்ட்ட போய் கேட்பாங்களா?
இந்த சமூகத்தின் முன்னால அவன் வந்து ஒரு பாம் சரவணங்கிற அளவுக்கு நீங்க வைக்கிறீங்க.
தார் சாலை போடுறாங்க, மூணு நாளையில பேர்ந்துட்டு வருதுல்ல. அவன் கான்ட்ராக்டுக்காரன் என்னடா கடை தார் சாலை போட்டான்னு கேட்கறதுக்கு இவர்களுக்கெல்லாம் துப்பு இருக்கிறதா?
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு லெவல் தாண்டி அவர் அடிக்கிறாங்களோன்னு தோணுது. ஓகே.
முதலாவதாக நான் பேசும்பொழுது நிறைய பேர் வந்துட்டு என்னை எதிர்த்தார்.